உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எங்களது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதிவில் இப்பொழுது வைகாசி மாதத்தின் சிறப்புகள் என்ன, வைகாசி மாதத்துக்குண்டான பலன்கள் என்ன, கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது, இதனால் நாம் என்ன பலன் பயன் பெறப்போகிறோம் என்பதை மிகவும் விவரமாக அலசி ஆராய உள்ளோம். இந்த வைகாசி மாதத்துக்கு ஒரு சிறப்பான செய்தி முதலில் என்னவென்றால், 28 மே அக்னி நட்சத்திரம் முடிகிறது. அக்னி நட்சத்திரம் முடிகிறது என்பதே நமக்கு ஒரு சிறப்பான செய்தி. 22ஆம் தேதி மே 22 வைகாசி விசாகம். ஆன்மீகத்தின் மேல் நாட்டம் உள்ளவர்களுக்கு, வழிபாட்டின் மேல் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வைகாசி விசாகம் ஒரு நல்ல அனுகூலமான பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். வைகாசி விசாகம் என்பது முருகனின் அவதார நட்சத்திரமாக குறிப்பிடப்படுகிறது. திருச்செந்தூரில் வைகாசி விசாகம் 10 நாட்கள் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. வைகாசி விசாகம் பெருவிழாவாக கொண்டாடப்படாத முருகன் கோயில்களே இல்லை என்று நாம் சொல்ல முடியும். முருகன் தமிழ் வடிவானவன், தமிழ் வேறு முருகன் வேறு அல்ல. முருகப்பெருமானின் 12 கரங்களும் தமிழ் மொழியின் 12 உயிர் எழுத்துக்கள். அவனது 6 முகங்களும் 12 கண்களும் தமிழ் மொழியின் 18 மெய்யெழுத்துக்கள். ஆயுத எழுத்து முருகன் கையில் இருக்கக்கூடிய கூர்மையான வேல். தமிழ் எழுத்து வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று 3 இனமாக பிரிக்கப்பட்டுள்ளதல்லவா? இம்மூன்று எழுத்துக்களில் ஒவ்வொரு இனத்திற்கும் ஓர் எழுத்து எடுத்தார்கள். வல்லினத்தில் கா, மெல்லினத்தில் மூ, இடையினத்தில் ரு என்று எடுத்து முருகா என்று அழைத்தார்கள். எனவே இந்த வைகாசி விசாகம் என்பது முருக பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோலாகலமாக இருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. சித்திரை மாதம் விருச்சிக ராசிக்கு என்ன சொல்கிறது? இந்த குரு பயிற்சியினால் முதல் தரமான ராஜயோகத்தை பெற்றவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த குரு என்ற கிரகம் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து சமசப்தம பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறது. விருச்சிகத்துக்கு ஜீவனாதிபதி சூரியன் 7ஆம் இடத்தில் அமர்ந்து, அதுவும் பஞ்சமாதிபதி தனஸ்தானாதிபதியுடன் சேர்க்கை பெற்றிருக்கிறது. இதனால் சம்பாத்திய காரகன் சூரியன், தனகாரகன் குருவின் கூட்டணி இவர்களது உத்தியோகம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இவர்களது பித்துர் வர்க்கம் தந்தை அபிவிருத்தி ஏற்பட முடியும். இவர்களது குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல அபிவிருத்தி என்பது ஏற்படும்.
மாதத்தின் தொடக்கத்தில் ஆறாம் இடத்தில் புதன் சுக்கிரன் கூட்டணி. புதன் இங்கே அஷ்டமாதிபதி ஆனாலும் எட்டாம் வீட்டின் அதிபதிக்கு ஆறாம் வீட்டின் தொடர்பு என்பது ஒரு திடீர் ராஜயோகத்தை ஏற்படுத்தும். மேலும் களத்திரஸ்தானாதிபதி சுக்கிரன் களத்திரஸ்தானத்தில் ஆட்சி பெறுகிறார். லாபஸ்தானாதிபதி புதனுடன் கூட்டணி பெறுகிறார். அதாவது தனஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி, சப்தமஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதியின் கூட்டணி. இந்த கூட்டணி என்பது ராசியை சமசப்தம பார்வையாக பார்க்கிறது. இதனால் இவர்களது வாழ்க்கை துணைவருக்கு மேலும் அபிவிருத்தி, அதாவது விருச்சிக ராசியின் கணவரோ விருச்சிக ராசியின் மனைவியோ கூட நல்ல அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. மேலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் புதன் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் சேர்ந்து ராசியை பார்க்கும் பொழுது நமக்கே தெரியாமல் நமக்கு ஒரு நல்ல தேஜஸ், நல்ல ஒரு ஒளி வீசக்கூடிய ஒரு பிரகாசம் என்பது நமது முகத்தில் தெரியும். ஒரு நல்ல புத்திசாலித்தனம் என்பது நமக்கு வெளிப்படும். இதன் காரணம் புத்திகாரகன் புதன் ராசியை பார்ப்பதனால் வெகு நாட்களாக போராடி கொண்டு ஒரு தீர்வு கிடைக்காத விஷயங்களில் ஒரு தீர்வு என்பது ஏற்படும். இவர்களது திறமைக்கு ஒரு அங்கீகாரம் என்பது கிடைக்கும். உயர் பதவிகள், மேலும் ப்ரமோஷனுக்காக காத்திருந்த நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி, நல்ல தகவல் வெகு சீக்கிரம் வரும். வெளிநாட்டு தொடர்பால் எனக்கு இந்த விஷயம் ஆக வேண்டும் என்று இது நாள் வரை காத்திருந்த நபர்களுக்கும் ஒரு நல்ல செய்தி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். நான்காம் இடத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருப்பதனால் இவர்கள் வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களது வயதை அனுசரித்து இவர்களது தாயார் உடல்நிலையை கொஞ்சம் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் ராகு கூட்டணி என்பது இவர்களது குழந்தைகள், இவர்களது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் வெளியே சொல்லிக்க முடியாத ஒரு சில இன்னல்கள் என்பதை கொடுத்து கொண்டுதான் இருந்தது. இதில் ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், மீனத்தை விட்டு மேஷத்தில், அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சொந்த வீட்டில் செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சி பலம். இதனால் இவர்கள் எதிர்பாராத ஒரு வேகம் என்பது இவர்களுக்கு வரும். இதனால் வரை நான் இதற்காக காத்து கொண்டிருந்தேன் என்று சொன்ன அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு மள மள மளவென்று நடக்க ஆரம்பித்து விடும்.
தொழிலில் நிறைய புதிதாக வேலைக்கு ஆட்கள் வந்து சேர்வார்கள். அவர்களும் கச்சிதமாக வேலையை முடிப்பார்கள். லாபஸ்தானத்துக்கு குருவின் பார்வை, இதனால் இவர்களுக்கு மேலும் லாபம் என்பது ஏற்படும். ராசிக்கு குருவின் பார்வை, இதனால் இவர்களது பழக்க வழக்கங்களில் ஒரு தெளிவு என்பது ஏற்படும். இவர்கள் வெளிப்படுத்தும் வார்த்தைகளில் ஒரு பக்குவமும் ஒரு முதிர்ச்சியும் காணப்படும். ஆறாம் இடத்தில் செவ்வாய் வந்து அமர்வதனால் வம்பு வழக்கு கடன் போன்ற விஷயங்களில் ஒரு நல்ல தெளிவு, ஒரு நல்ல முன்னேற்றம், இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை என்பதனால் இவர்களது முயற்சிகளில் ஒரு வெற்றி என்பது ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்கள் ஒரு அனுகூலம் பெற முடியும். பூமி காரகன் செவ்வாய் ஆட்சி, அதாவது இந்த பூமியை விற்று வேறு ஒரு நல்ல பூமி வாங்க வேண்டும் என்று காத்திருந்தேன், இந்த பூமியில் உள்ள கட்டிடத்தில் ஒரு நல்ல பொலிவு வர வேண்டும் என்று காத்திருந்தேன், இதே கட்டிடத்தில் சிறு வாஸ்து குறைபாடுகள் இருக்கிறது, இதனையும் சரி செய்ய வேண்டும் என்று காத்திருந்த நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். ராசியை குரு பார்ப்பதனால் இவர்களை வழிகாட்டக்கூடிய ஒரு குரு கிடைப்பார்கள். அதன் மூலம் இவர்கள் மேலும் மேன்மை பெற முடியும். ராசியை சூரியன் பார்ப்பதனால் உடலில் உஷ்ணம் என்பது ஏற்படும். இவர்கள் கொஞ்சம் கவனமாக இயற்கை வைத்தியங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்தில் வாயு கிரகம் புதன் சஞ்சாரம் செய்யவிருப்பதனால் உணவு கட்டுப்பாடு, மேலும் நடைபயிற்சி அல்லது உடற்பயிற்சி இவர்களுக்கு தேவைப்படும். ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் ராகு என்ற கிரகம் இருப்பதனால் இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவரவர் வயதை பொறுத்து இந்த ராகு என்ற கிரகத்திற்கு பரிகாரமாக செவ்வாய், வியாழன் மற்றும் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் துர்கா வழிபாடு செய்வதும், வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு செய்வதும், குரு வழிபாடு செய்வதும், ஜீவசமாதி வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு ஒரு நல்ல அபிவிருத்தி என்பதை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களது நண்பர்களோ உறவினர்களோ விருச்சிக ராசியாக இருக்கும் பொழுது இந்த பதிவை நீங்கள் அவர்களுக்கு ஷேர் செய்வதன் மூலம் அவர்கள் மேலும் மேன்மை பெற முடியும். இந்த பலன்களை நாம் மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் கிரக நிலைகளையும் மையமாக வைத்து சொல்வதன் மூலம் ஜோதிட ஆர்வலர்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல்களாக அமையும். இப்பொழுது ஜோதிட ரீதியாக இந்த கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது? வைகாசி மாதம் என்பது ரிஷப மாதம் என்றும் சொல்லலாம். 14/5/2024 முதல் 14/6/2024 வரை ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறது. குறிப்பாக சூரியன் சொந்த நட்சத்திரமான கிருத்திகை நட்சத்திரத்தில் 25/5/2024 வரை சஞ்சாரம் செய்கிறது. இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், இந்த நட்சத்திரத்துக்கு பிரதிதேவதை முருகன். எனவே இந்த நட்சத்திரத்தில் சூரியன் தனது முழு பலத்தையும் வெளிப்படுத்தும். 25 மே மாதம் 20ஆம் தேதி ரிஷபத்தில் சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். 24 மே ரிஷபத்தில் புதன் சஞ்சாரம் செய்கிறார். இதில் நுணுக்கம் என்னவென்றால், ரிஷபத்தில் சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறது. இங்கே புதனும் வந்து இருக்கும் பொழுது அது புத சுக்கிர சுகவாசி யோகமாக அமைகிறது. புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது ஒரு பிரமாதமான கூட்டணி. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் ஒரு கூட்டமாகத்தான் பொதுவாகவே கோச்சாரத்தில் நகர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கும் பொழுது இதன் பிரதிபலிப்பு மிகவும் அனுகூலமாக இருக்கும். இந்த சுக்கிரன் புதன் கூட்டணி என்பது கோச்சாரத்தில் 3 இடங்களில் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மீனத்தில் சுக்கிரன் உச்சமாகும் பொழுது, கன்னியில் புதன் உச்சமாகும் பொழுது, மிதுனத்தில் புதன் ஆட்சியாகும் பொழுது, ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது, துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது. இதில் நுணுக்கம் என்னவென்றால், மீனத்தில் சுக்கிரன் உச்சமடையும் பொழுது அங்கே புதன் வலுவிழக்கிறது. இதன் காரணம் புதன் அங்கு நீசமடைகிறது. அப்பொழுது புதனுக்கும் சுக்கிரன் தான் வலு அதிகம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. கன்னியில் புதன் ஆட்சி உச்சமாகும் பொழுது அங்கே சுக்கிரன் நீசமடைகிறது. அங்கே சுக்கிரனுக்கு புதன் தான் வலு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. இதே புதன் மிதுனத்தில் ஆட்சியாகும் பொழுது சுக்கிரன் அதிநட்பு என்ற வரிசையில் வருகிறது. துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாகும் பொழுது புதன் நட்பு என்று வருகிறது. எனவே இந்த சுக்கிரன் ஆட்சி புதன் நட்பு என்ற சுக்கிர புதன் கூட்டணி என்பது இந்த சுக்கிர புத அணி லக்ன ராசிகளுக்கு நிகரற்ற ராஜயோகத்தை கொடுக்கும். சுக்கிரன் என்ற கிரகம் மகாலட்சுமியை குறிப்பதாகவும், புதன் என்ற கிரகம் மகாவிஷ்ணுவை குறிப்பதாகவும், கிரகங்களின் வரிசையில் இந்த இரண்டு கிரகங்களுமே கணவன் மனைவியாக வருகிறார்கள். காலபுருஷனுக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி என்பது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய ராஜயோகம். மேலும் 31 மே 31 மே மீனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மீனத்தில் தனது பயணத்தை முடித்து கொண்டு மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. மீனத்தில் இது நாள் வரை ராகுவுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தது. போககாரகன் ராகு, வீரியகாரகன் செவ்வாய். இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை நிறைய விஷயங்களில் ஒரு திருப்தி இல்லாத சூழ்நிலையை கொடுத்து கொண்டிருந்தது. மேஷத்தில் செவ்வாய் சஞ்சாரம் என்பது நாம் மிகவும் வரவேற்கத்தக்க ஒரு கிரக அமைப்பாகும். ஜூன் மாதம் 13ஆம் தேதி மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 9ஆம் தேதி மிதுனத்தில் புதன் சஞ்சாரம். ஜூன் மாதம் 13ஆம் தேதி, அதாவது இந்த வைகாசி மாதத்தின் கடைசியில் மிதுனத்தில் சுக்கிரன் சஞ்சாரம். எனவே இந்த சுக்கிர புதன் கூட்டணி என்பது முதலில் ரிஷபத்திலும் பிறகு மிதுனத்திலும் இருக்கிறது. இந்த கூட்டணியினால் நிறைய அற்புதமான பலன்கள் நிறைய ராசிகள் பெறப்போகிறார்கள். இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை என்பது இளமை மாறாத ஒரு தோற்றத்தை கொடுக்கும், மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு ஆற்றலை கொடுக்கும். உல்லாசம், வசீகரம், லக்ஸுரி, ஆடம்பரம் போன்ற விஷயங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கும். நிறைய பேர் நகைகள் வாங்குவது, தங்கம் வாங்குவது, வைரம் வாங்குவது போன்ற முதலீடு செய்வார்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் என்பது தேடி வரும். பேச்சாற்றலால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. சாதுரியத்தால் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உண்டு. இந்த புதன் என்ற கிரகம் புத்திசாலித்தனத்தை குறிக்கிறது. சுக்கிரன் என்பது நான் ஏற்கனவே சொன்னது போல் மகாலட்சுமியை குறிப்பது. ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்கும் பொழுது எங்கள் வீட்டில் ஒரு மகாலட்சுமி வந்து விட்டாள் என்றுதான் பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. இந்த கூட்டணியினால் நிறைய நபர்களுக்கு நல்ல அற்புதமான பொருட்செல்வமும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. புத்திசாலித்தனத்தால் இவர்கள் மின்னக்கூடிய அமைப்பு உண்டு. வைகாசி மாதத்தில் என்னென்ன விஷயம் என்றால், பொதுவாக இந்த வைகாசி மாதத்தில் செவ்வாய் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, சுக்கிரன் என்ற கிரகம் ஆட்சியாகிறது, புதன் என்ற கிரகம் நட்பு என்ற வரிசையில் வந்து அமர்கிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்ற பலன்களை இப்பொழுது விவரமாக காண இருக்கிறோம்.